சிவா. ஆலயத்தில் நடக்கக்கூடிய விழாக்கள், இறைவனுக்கு நடத்தக்கூடிய அந்த திருமண விழாக்கள், வைபவங்கள் ஆண்டுதோறும், அதுபோல் நாயன்மார்களுக்கு எடுக்கக்கூடிய அந்த குரு பூஜைகள் என்ன பயன் என்பதை வந்து புரிந்து கொள்ள வேண்டும். திருஞான சம்பந்த பெருமானுடைய திருமணத்தில் வந்து கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியம் பெற்றவர்கள் எல்லாமே வந்து அந்த ஜோதியிலே அவரோடு அவருக்கு முன்னதாகவே அவரால் அனுப்பப்பட்டு கலந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு குருவை வணங்கியதால், குருவை அவருடைய திருமணத்தை கண்டு கழித்ததாலே அப்படிப்பட்ட ஒரு பயன். அந்த திருமணத்தை வந்து வணங்கிய அந்த ஒரு காரணத்தாலேயே பலர் அங்கே அந்த ஜோதியில் கலந்து இந்த பாசத்தை, இந்த உடலை வந்து விட்டு அந்த சிவ ஐக்கியத்தை அடையக்கூடிய நிலையை எய்தினார்கள். அதுபோல் திருநீலகண்ட நக்க நாயனார் அவருடைய மனைவியுடன், முருகநாயனாருக்கு மனைவி இருந்தாரா என்ற வரலாறு இல்லை, ஆக முருகநாயனார் என்று வைத்துக்கொள்ளும். திருநீலகண்ட யாழ்ப்பாணர் அவருடைய மனைவி மதங்க சோழாமணியார், சிவபாத இருதயர் ஞானசம்பந்த பெருமானுடைய தந்தை, அவருடைய மனைவி பகவதி அம்மையார், அந்த நம்பாண்டார் நம்பி, அந்த பெண் திருமண பெண் இருக்கிறாளே அந்த அவருடைய தந்தை நம்பாண்டார் நம்பி அவருடைய மனைவி, அப்புறம் சிவிகை தாங்கியவர்கள், மாலை கட்டிய பெண்கள், அப்புறம் மங்கள காரியங்களை எல்லாம் வாசனாதி திரவியங்கள் இதர பணிகளை எல்லாம் செய்தவர்கள், அப்புறம் பரிசனங்கள், ஞானசம்பந்தரோடே எப்பொழுதுமே தொடர்ந்து வரக்கூடிய பரிசனங்கள், அருசமய அருந்தவர்கள், அடியவர்கள், மறைமுனிவர், திருமணத்தை கண்டு கும்பிட வந்து அணைந்தோர், வேறு திரு அருளால் வந்தோர் எல்லோருமே அங்கே போய் ஐக்கியமானார்கள். இது ஒரு புண்ணிய வரலாறு. இந்த புண்ணிய வரலாற்றினை நான் வந்து நூலிலிருந்து அப்படியே எடுத்து கொடுத்ததை வந்து கேட்கிறீர்கள். கேட்டு அந்த புண்ணியம் வந்து பேர் எல்லாம் நமக்கு கிடைக்கும் என்பதை அறிந்து கொள்கிறீர்கள். ஞானசம்பந்த பெருமான் வரலாற்றை நிறைய நான் வந்து பதிவிட்டிருக்கிறேன். பாடலுக்கு பாடல் இந்த பெரிய புராணத்தை படித்தே வந்து விளக்கி பதிவிட்டிருக்கிறேன். நிறைய திருப்பதிகங்களுக்கெல்லாம் உரையை சொல்லியிருக்கிறோம். அதே போல் சுந்தரமூர்த்தி சாமிகள் வரலாறுகள் முழுவதுமாக சுந்தரமூர்த்தி சாமிகள் வரலாறு கிட்டத்தட்ட 840 பெரிய புராண பாடல் 100 பதிகத்திற்கும் பொருள் செய்து பதிவிட்டிருக்கிறேன். எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள வேண்டும். வெறும் வழிபாடு ஆர்ப்பாட்டம் என்பது அது தேவைதான். அதற்கு மேல் வந்து நுண்மையாக வந்து புரிந்து கொண்டால் என்ன பயன் கிடைக்கும் என்பதுதான் இது. இந்த திருமணத்தை காண்பதற்கு இவ்வளோ ஒரு பேர் என்றால் இந்த ஞானசம்பந்த பெருமானுக்கும் அந்த அம்மைக்கும் அங்கே திருமண நிகழ்வை அங்கே ஆச்சாள்புரம் என்று சொல்லக்கூடிய நல்லூர் பெருமணத்தில் அதை கண்டு சேவித்தால் கழித்தால் என்ன நன்மை நமக்கு கிடைக்கும் என்பதற்கு இதெல்லாம் வந்து உதாரணம். அதுபோல் குரு பூஜைகளை வந்து கலந்து கொள்ளுங்கள். அந்த எந்த நாயன்மாருக்கு குரு பூஜை செய்கிறீர்களோ அந்த நாயன்மாரை பற்றி முழுவதுமாக அறிந்து கொள்ளாமல் பூஜை செய்து என்ன பயன்? அவருடைய நுண்மை பணி, அவர் உள்ளம் எப்படி இருந்தது, சிவபெருமான் மீது எந்த அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு அன்பு இருந்ததை நாம் வந்து அந்த பாத்திரமாகவே மாறி அந்த பெரிய புராணத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை வந்து கற்று உணர்ந்து, இதே போல் எங்களுடைய குருநாதர் புலவர் ராஜமாணிக்கம் என்பவர் வார வாரம் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அந்த பெரிய புராணத்துக்கு பாடலுக்கு பாடல் வந்து உரை விளக்கம் சொல்லி கொண்டிருக்கிறார். 10 ஆண்டுகளுக்கு மேலாக அவரிடம் நாங்கள் படித்தோம். அதனால தான் நானும் வந்து ஏதோ வந்து பேசுகிறேன். அன்பர்கள் எல்லாம் இந்த நல்விழாக்கள் எல்லாம் கலந்து கொண்டு எல்லா புண்ணிய பேறுகளையும் பெற வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகர் ஆகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம்.